கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 28:8 சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு அவர் அரணான அடைக்கலமாய் இருக்கிறார். நாம் கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறோமா? பாருங்கள், தாவீது ஆமை ஆண்டவர் ஆமை வேதத்துல வாசிக்கும் பொழுது சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி அனுப்பி ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் தாவீதின் மேல் ஏற்படுத்துகிறதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். அதனால தான் தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு விரோதமாய் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்றாலும் அவர் அவர்களை பார்த்து நகைக்கிறார் என்ற சங்கீதம் 2வது சங்கீர்த்தனத்திலே சொல்லுகிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆமை கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மை அபிஷேகித்திருக்கிறார். ஆமை ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது அவர் ஆமை அந்த அபிஷேகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறதை வாக்குத்தத்தமாகவே கொடுத்திருக்கிறார். ஆமை ஸ்தோத்திரம். புதிய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது பெந்தெகொஸ்தே நாளிலே அந்த அபிஷேகம் தேவ ஜனத்தின் மேல் ஊற்றப்பட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அந்த முன்மாரி மழை பின்மாரி மழையா இந்த நாட்களிலும் நம் நடுவே ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியாய் தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவன் அரணான அடைக்கலமானவராய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவரால் அபிஷேகிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, நீ சோர்ந்து போக வேண்டாம், நீங்க கலங்கி போக வேண்டாம். திடமாய் ஆமை திடமனதோடு இருங்கள். கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமானவர். சத்துரு எப்படிதான் போராடி உங்களோடு ஜெயம் பெற வந்தாலும் ஜெயிக்க முடியாது. பிசாசானவன் தோற்று போவான். காரணம், கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அவரால் அபிஷேகிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில் அவர் நல்லவராகவே இருந்து நம்மை நடத்துகிறார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. உம்மால் அபிஷேகிக்கப்பட்ட எங்களுக்கு நீர் அரணான அடைக்கலமாக இருக்கிறீங்கப்பா. இந்த உலகத்துல எவ்வளவோ ஆமை ஸ்தோத்திரம், ஆமை இயற்கை பேரழிவுகள், எவ்வளவோ ஆபத்துகள், தீங்குகள், ஆனாலும் கர்த்தர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருந்து எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காத்து கொள்கிறீங்கப்பா. எங்கள் மேல் வைத்திருக்கிற உம்முடைய அபிஷேகத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். ஒருவேளை உம்மால் அபிஷேகிக்கப்படாதவர்கள் இந்த ஆமை வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால் உம்முடைய அபிஷேகத்தை அவர்களும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.